ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் பெருமகிழ்ச்சியான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த அப்பனிடத்தில் பலித்து விட்டது. என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமியின் முழுமையான அன்பினை நீ பெற்றிருப்பதால் மட்டுமேதான் இந்த வாக்கினை உன்னால் முழுவதுமாக கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை நன்றாக சிந்தித்துப்பார், இந்த அப்பன் எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன் என்று. இப்பொழுதெல்லாம் தினம் தினம் நான் உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கிறேன் அல்லவா? நீ உன்னுடைய பூஜைகளிலெல்லாம் யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் என்னை ஒருபோதும் மறக்காமல் இருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, என்னுடைய மனதிற்குள் இப்பொழுது நீ நீங்காத இடத்தை பெற்றுவிட்டாய். மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதையும் எவ்வளவு பக்தியோடு இருக்கிறாய் என்பதையும் உன் அப்பன் இன்று புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, உன்னுடைய குணங்களும் உன்னுடைய பக்தியும் உன்னுடைய உண்மையான அன்பும் என்னை மெய் சிலிர்க்க வைத்து விட்டது. ஏனென்றால் நீ நாள்தோறும் என்னை மனதார வணங்கும் பொழுது உன் மனதில் இருக்கின்ற தூய எண்ணங்களை எல்லாம் உன் அப்பன் நான் நன்றாக புரிந்து கொண்டேன். இப்படி என் மீது எல்லையற்ற அன்பினை வைத்த உனக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் இந்த கருப்பண்ணசாமி நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும், எந்த விஷயம் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு வேண்டும் என்று கேட்டாயோ அதை நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொடுக்கத்தான் போகிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீராத பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வினை நீ கேட்டாய் அல்லவா? உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையையும் நீ என்னிடத்தில் வேண்டி நின்றாய் அல்லவா? உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தையும் நான் புகட்டத்தான் போகிறேன். இவை எல்லாவற்றையும் உன் அப்பன் கூடிய விரைவிலேயே நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் செல்லமே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை ஒன்றை உன்னுடைய கைகளில் ஒப்படைக்கவும் போகிறேன். அதை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய ஆசையிலும் நியாயங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு குழந்தையின் ஆசையை நிறைவேற்றுவதுதானே அப்பனின் முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்கமே, இப்போதிலிருந்து நீ நினைக்க வேண்டும், நாம் அப்பனிடத்தில் நாம் வைத்த வேண்டுதல் எல்லாம் பலித்து விட்டது. நிச்சயமாக அவர் நமக்கு கேட்டது எல்லாம் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நிச்சயமாக இன்று கொடுத்து விடுவார் என்று நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நீ என் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக்கி விட மாட்டேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உன்னிடத்தில் முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறேன். உனக்கு அவர் தெரிந்தவராகவோ தெரியாதவராகவோ அல்லது ஏற்கனவே அறிமுகமானவராகவோ யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று நிச்சயமாக வரத்தான் போகிறது. என் தங்கமே, நீ என்னிடத்தில் அதிகமாக கேட்கின்ற வேண்டுதல் நல்லதொரு வாழ்க்கை துணை அமைய வேண்டும். அமைந்த வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும். இனிமேல் நான் செய்ய போகின்ற தொழில், ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழில் எல்லாவற்றிலும் நல்ல முன்னேற்றம் வேண்டும். கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் வேண்டும். நல்ல உடல் நலன் வேண்டும். ஆரோக்கியம் வேண்டும். எனக்கு நிம்மதியான வாழ்க்கை வேண்டும். இவற்றையெல்லாம் தான் என்னிடத்தில் நீ கேட்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவேறத்தான் போகிறது. இதுவரை நீ எதற்காகவெல்லாம் வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைகள் பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினையும் நான் நிச்சயமாக கொடுத்து விடத்தான் போகிறேன். இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாக இருக்கும் பொழுது இனி எந்த ஒரு விஷயங்களையும் கண்டு நீ பயப்பட வேண்டாம். உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி காட்டுவதுதான் உன் அப்பனுடைய முழு பொறுப்பாக மாறி இருக்கிறது. நான் ஒருபோதும் உன்னை கைவிடப் போவது இல்லை. நான் இனிமேல் உன்னுடைய கையை பிடித்து உன்னோடு தான் பயணிக்கப் போகிறேன். அதனால் நீ என் மீது இதுவரை எத்தனை நம்பிக்கை வைத்திருந்தாயோ அதுபோல இனிமேலும் வைத்திருந்து உன்னுடைய முயற்சிகளை நீ தொடர்ந்து செய்ய வேண்டும். உன்னுடைய பயணங்களை நான் பாதுகாப்பாக கொண்டு செல்லப் போகின்றேன். தங்கமே, ஒரு சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருப்பவர்களின் மனதில் மாற்றங்களை ஏற்படுத்துவதன் மூலமாகத்தான் உனக்கு முழுவதுமாக நிறைவேறும். அதற்கும் சில காலங்கள் தேவைப்படுகிறது. அதனால் சில விஷயங்களுக்கு மட்டும் நீ எப்போதும் பொறுமையாக்க வேண்டும். உடனடியாக எல்லாவற்றையும் நடத்தி கொடு என் அப்பனே என்று அடம்பிடித்து நீ கேட்கக்கூடாது. ஏனென்றால் உன்னிடத்தில் ஒரு விஷயம் வருகிறது என்றால் அது உனக்கு நீண்ட நாட்கள் இருக்க வேண்டும், உன்னை நிம்மதியாகவும் வாழவிட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் சுற்றி இருப்பவர்களின் கண் திருஷ்டியானது உன்மேல் விழக்கூடாது. அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையின் மீது மற்றவர்கள் பொறாமைப்படும் பொழுது நீ என்னதான் கடவுளின் அன்பினை பெற்றிருந்தாலும், நல்ல விஷயங்களையே செய்து வந்திருந்தாலும், உன் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருந்தாலும், அதுவெல்லாம் ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் உனக்கு நன்மையை கொடுக்கும். மற்ற நேரங்களில் சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளாலும் அவர்களின் எதிர்மறையான எண்ணங்களினாலும் கண் திருஷ்டிகளினாலும் உனக்கு துன்பங்கள் தான் வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. குழந்தையே, அதுவரை நீ பொறுமையாக இருந்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகிறது. செல்லமே, இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லாவற்றையும் தானாக கொண்டு வந்து தரும் பொழுது அதை நீ பெற்றுக்கொள்ளாமல் தவிர்த்து விடக்கூடாது. என் செல்லமே, எதையும் நீ இனி தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கென்ற தகுதி இப்பொழுது உருவாகிவிட்டது. அதனால் தகுதி உள்ளவர்களுக்கு மட்டுமே அவர்கள் விருப்பப்பட்டது எல்லாம் அவர்களை தேடி வரும். இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல நிச்சயமாக மாறத்தான் போகிறது. அதற்கு நீ செய்ய வேண்டியது என்னவென்றால் உன்னுடைய முயற்சி. உன்னுடைய முயற்சியை மட்டும் நீ தொடர்ந்து செய்து கொண்டே இரு. என் தங்கமே, இனி நீ எந்த ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பித்தாலும் உன்னால் முடியும் என்று எப்பொழுதும் உன் மனதிற்குள்ளும் சரி உன் வாயிலும் சரி உச்சரிக்க வேண்டும். என்னால் முடிகின்ற காரியம் வேறு யாராலும் முடியாது. ஒருவேளை நான் அதை முடிக்கவில்லை என்றால் அதை வேறு யாராலும் முடிக்க முடியாது என்ற தன்னம்பிக்கை உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். என் செல்லமே, வெற்றிக்கு மிக அருகில் வந்துவிட்ட பிறகு எப்பொழுதும் உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கக்கூடாது. நீ தனியாக இருக்கும் பொழுது எப்பொழுதுமே எதையாவது ஒன்று சிந்தித்து கொண்டே இருக்கிறாய் அல்லவா? அப்படி நீ சிந்திக்கும் பொழுது நேர்மறையான எண்ணங்களையும் நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். உன்னுடைய மனதில் நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது அதுவே உன்னை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். உன்னிடத்தில் உள்ள திறமைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற முயற்சிகளை செய்து தன்னம்பிக்கையோடு நீ நடந்து வருவாயானால் உனக்கான விஷயங்கள் எல்லாம் மாபெரும் வெற்றி அடையும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இதுவரை யார் உன்னை அடக்க வேண்டும், அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ, அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ, அப்படிப்பட்டவர்கள் முன்னிலையில் நீ கம்பீரமாகவும் வலிமையுடனும் உயர்ந்து நிற்கப் போகின்றாய். இந்த கருப்பனை முழுமையாக நம்பிவிட்ட என் பிள்ளைக்கு தோல்வி என்பது இனி ஒருபோதும் கிடையாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.